அனைவருக்கும் வணக்கம். பொதுவாகவே ஆண்கள் பெண்களை செல்லம், குட்டி, டி, டா, மா, பா இது போன்று பல விதங்களில் அழைப்பார்கள். இவை அனைத்திற்குமே ஒவ்வொரு அர்த்தங்கள் உள்ளது. இதை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். ஒரு ஆண் ஒரு பெண்ணை செல்லம் என்று அழைத்தால் அந்த ஆண் அவளை தன்னுடைய அன்புக்கு நிகராக நினைக்கிறான் என்று அர்த்தம். ஒரு ஆண் ஒரு பெண்ணை குட்டி என்று அழைத்தால் அந்த ஆண் அவளை ஒரு குழந்தைக்கு நிகராக நினைக்கிறான் என்று அர்த்தம். ஒரு ஆண் ஒரு பெண்ணை பார்த்து வாம்மா போம்மா என்று மா போட்டு அழைத்தால் அந்த ஆண் அவளை ஒரு தாயாக நினைக்கிறான் என்று அர்த்தம். ஒரு ஆண் ஒரு பெண்ணை வாப்பா போப்பா என்று பா போட்டு அழைத்தால் அந்த ஆண் அவளை தந்தைக்கு நிகராக நினைக்கிறான் என்று அர்த்தம். ஒரு ஆண் ஒரு பெண்ணை வாடா போடா என்று டா போட்டு அழைத்தால் அந்த ஆண் அவளை தன் தோழனுக்கு நிகராகவும் ஆணுக்கு பெண் சமம் என்ற அடிப்படையில் நினைக்கிறான் என்றும் அர்த்தம். ஒரு ஆண் ஒரு பெண்ணை டி என்று அழைத்தால் அந்த பெண் அவனின் மனைவி அல்லது காதலி என்று அர்த்தம். எனவே டி என்ற வார்த்தை தன்னுடைய மனைவிக்கு மட்டுமே உரியது என்று நினைக்கும் எந்த ஒரு ஆணும் தனது மனைவியை தவிர எந்த ஒரு பெண்ணையும் டி என்று அழைக்க மாட்டான். நன்றி.